நம்ம இன்றைக்கி இந்த ஆரி பாக்ஸ் ஸ்டாண்டில் எப்படி cloth fix பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸ் ஸ்டாண்டு வரதுக்கு முன்னாடி நான் ரவுண்டு ஃப்ரேம்லேயும் ஸ்டாண்டில் தாங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதனால் நிறைய பிரச்சனைகள் எனக்கு வந்ததுன்னு கூட நான் சொல்லலாம். என்ன பிரச்சனைகள்னா, நெக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகாது, இல்லைன்னா துணி வந்து அந்த நவுந்து போகிற ப்ராப்ளம் வந்து ஏற்படும். இதனால் என்ன பண்ணுவேன்னா, சில ப்ளவுஸ் வந்து நான் வாங்கி பண்ணவே மாட்டேன். சரி காட் வரும்போது நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணது கூட உண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆர்டரும் வந்து ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடுறேன். ஏன்னா நெக்கு ஃபுல்லாகவும் வந்து நீங்கள் ஈஸியாக வச்சு நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த பாக்ஸ் ஸ்டாண்டு மேலே இந்த மாதிரி துணியை வந்து இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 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 இன்ச்சு பக்கம் இந்த மாதிரிங்க நெக் சைடு போடணும்னா ஒரு ஒரு இன்ச்சு பக்கம் கீழே வந்து இந்த மாதிரி விட்டுட்டு துணியை விட்டுட்டு இந்த மாதிரி கிளிப் போடுறேன். நார்மலாக பாருங்கள், நான் டைட்லாம் பண்ணல, நார்மலாக வந்து கிளிப்பு குத்துறேன். துணி காய போடுற கிளிப்பு குத்துறோம்ல அந்த மாதிரி குத்திக்கிறேன். குத்துது குத்துனதுக்கப்புறம் இப்போ இதுக்கு வந்து டைட் பண்ணணும்ல, அது எப்போ டைட் பண்ணணும்னா அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நீங்கள் பிடிச்சி இழுத்து பிடிச்சி நீங்கள் டைட் பண்ணணும், சரிங்களா? அப்போ ஆப்போசிட் ஆப்போசிட் என்ன ஆயிரும்னா டைட் ஆயிரும், சரிங்களா? அதுக்கப்புறம் ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் இழுத்து பிடிச்சி கிளிப்பு குத்தணும். அப்படிங்கும்போது ஈஸியாக உங்களுக்கு வந்து டைட் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இந்த கேமரா வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தாங்க இருக்கும். ஏன்னா நான் வந்து டேபிள் மேலே வச்சு தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் கொஞ்சம் உள் வாங்கிருச்சு அந்த வீடியோ. இப்போ பாருங்கள், நீட்டாக வந்து நான் கிளி கிளிப் வந்து குத்திட்டேன் பாருங்கள். அந்த லூஸாக இருக்கிற இடத்துல இருந்து டைட்டாக நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஆப்போசிட்லேயும் அதே மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா காட்டோட கம்பேர் பண்ணும்போது விலையும் உங்களுக்கு கம்மி, இடமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடத்தையும் வந்து அடைக்கவே அடைக்காது. நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். டைமும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், நான் ஆப்போசிட்லேயும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து எந்த இடத்துல திருப்பி வந்து எந்த இடத்துலலாம் உங்களுக்கு லூஸ் இருக்கோ திருப்பி என்ன பண்ணணும், இழுத்து பிடிச்சி அந்த ஒரு கிளிப்பு குத்திக்கணும், அவ்வளோதாங்க. இப்போ நீட்டாக வந்து நம்ம ஒர்க் பண்ணி பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம ஏதாவது ஒரு திங்ஸ் எல்லாம் போட்டிங்க போ மேலே போட்டிங்கன்னா கூட வந்து குதிக்குமே தவிர வந்து கீழே போடாது. நம்ம அந்த ரவுண்டு ஃப்ரேம்லலாம் ஒர்க் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஃபோனை வச்சுட்டு நம்ம பார்த்துட்டே ஒர்க் பண்ணுவோம். என்ன ஆகும்னா இதில் அந்த வெயிட்டுக்காகவே என்ன பண்ணிடும், லூஸ் ஆயிரும். நம்ம திருப்பி டைட் பண்ணுவோம், திருப்பி வைப்போம், லூஸ் ஆயிரும். அந்த ப்ராப்ளமெல்லாம் இதில் வரவே வராது உங்களுக்கு. நீங்கள் வந்து தாராளமாக இதுக்கு மேலே ஃபோன் வச்சு படம் பார்த்துக்கிட்டே கூட நீங்கள் வந்து நல்லாவே ஒர்க் பண்ணலாம். இப்போ நானே வந்து உங்களுக்கு திங்ஸ் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், தெரியும் குதிக்கும். ஏன்னா லூஸாக இருந்தால் கீழே தான் போகும். அது டைட்டாக இருக்கனால என்ன ஆகும்னா ஸ்ப்ரிங்கு மாதிரி வந்து உங்களுக்கு குதிக்கும். இந்த பாருங்கள், நான் போடுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ வந்து நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி வந்து பாக்ஸ் ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் வந்து ஒரு ஒரு ஃபியூச்சர்ஸ் ஒர்க் தான் பண்ணலான் இருக்கேன். அது கூடிய சீக்கிரத்தில் போடுறேன். பாருங்கள், நான் க்ளோஸ்அப்பில் கூட காமிக்கிறேன் எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? வரட்டுங்களா?